Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மின் கட்டணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேஷன், அதாவது மின் கட்டண ரிசிப்டில் வந்து ஒரு நியூ அப்டேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நம்ம பில் பேமெண்ட் பண்ணதுக்கான ரிசிப்ட்டு. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூவாக ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரசீதில் வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேம் இருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் இருக்கும், ரசீது எண் இருக்கும், கட்டண முறை, அதே மாதிரி நாள் எந்த தேதியில் நீங்கள் வந்து பில் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு இருக்கும், எவ்வளோ சார்ஜஸ் அப்படின்னு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதர விவரங்களும் உங்களுக்கு வந்து டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூவாக ஒரு அப்டேஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புகார்களுக்கு தொடர்பு கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு மின்னகம் அப்படின்னு கொடுத்து இங்கே வந்து ஒரு மொபைல் நம்பர் உங்களுக்கு புதுசாக ஒன்று இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மின்துறை சார்ந்த எந்த வகையான உங்களுக்கு சந்தேகங்கள் இல்லை புகார்கள் இருந்தாலும் நீங்கள் இந்த தொலைபேசி எண் வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். அதே மாதிரி சந்தேகங்களை நீங்கள் வந்து நிவர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா twenty four into four seven அப்படின்ற முறையில் வந்து உங்களுக்கு செயல்படும். அப்போ இந்த அதாவது எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் அனைத்து மின்சாரம் தொடர்பான புகார்கள் எதனா இருந்தால் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அந்த சந்தேகங்களையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்டு நிவர்த்தி செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.